வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சொந்த தொழில் யாருக்கு? ஒரு சிலர் எங்கே வேலைக்கு போனாங்கனாலும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் தாக்கு பிடிச்சி அங்கே வேலை செய்கிறது கஷ்டங்க, வெளியில் வந்துடுவாங்க. நிறைய அனுபவம், நிறைய கஷ்டத்தை அனுபவித்து இறுதியாக பார்த்திங்கன்னா அவங்க ஒரு முதலாளிங்கிற அந்தஸ்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு வரும், அல்லது சொந்த தொழில் தான் இவங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிற நிலைமை யாருக்கு அப்படின்னா, யார் ஒருவருடைய ஜாதகத்தில் குருவும் சனியும் தொடர்பு, அதாவது குரு சனி இணைந்து ஒரே ராசி கட்டத்தில் நெருங்கிய பகையில் இணைந்திருப்பது, குருவின் நட்சத்திரத்தில் சனி, சனி நட்சத்திரத்தில் குரு, குரு சனி பரிவர்த்தனை, குரு சனி நேரடி தொடர்பு பார்வை, இது போன்ற அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு சொந்த தொழில்தான் அமையும். வேலைக்கு செல்வது என்பது அவங்களுக்கு செட் ஆகாதுங்க. முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, அப்படி இந்த குரு சனி தொடர்பு பெறுது அப்படின்னா இதில் வக்ரம் இருந்துச்சுன்னா பலன் மாறுபடும். குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம் அல்லது குருவும் வக்ரம் சனியும் வக்ரம், இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுனாலும் பலன் மாறுபடும். மேலும் இந்த குரு சனி இணைவில் ராகு கேதுக்கள் சஞ்சாரம் தொடர்பு இருந்துச்சுனாலும் பலன் மாறுபடும். சரிங்களா? அதே போல் கோச்சார ரீதியாக குருவோ அல்லது சனியோ ஜனனகால குருவையோ சனியையோ தொடர்பு கொள்ளும் பொழுது சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் அவர்களுக்கு கொஞ்சம் அடி வாங்கும் என்பது தான் உண்மை. ஏங்க நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க குரு சனி தொடர்பு சொந்த தொழில்னு, நான் செஞ்சிட்ருக்கிறேன், ரொம்ப கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் அந்த குரு சனியோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய அமைப்பு. எந்த கோச்சார கிரகங்கள்னால் கோச்சார குரு ஜனன குருவோடு, கோச்சார சனி ஜனன சனியோடு பயணிக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அடி கொடுக்கும். நிறைய வந்து பண ரீதியான கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியது வரும். ஆனால் அவை தற்காலிகமானவை என்பதை புரிஞ்சுக்கணும். மறுபடியும் அந்த தொழிலை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணணும் அல்லது அதற்காக உழைக்கணும் அப்படிங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இவ்வளோதாங்க. மொத்தமாக சொந்த தொழில் அப்படிங்கிற அமைப்பு வந்து குரு சனி தொடர்பு இருப்பவர்களுக்கு உறுதியாக அமையும் என்பதே உண்மை. நன்றி நண்பர்களே.